iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்திய மதிப்புக்குரிய வெங்கடேஷ் ஐயா இருக்காரு. இன்னைக்கு பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்ல thyroid பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. தைராய்டுக்கு அற்புதமான ஒரு தீர்வு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் என்ன, நீர்க்கட்டி, நார்க்கட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டியூப்ல அடைப்பு, அதுக்கப்புறம் கருமுட்டை வளர்ச்சி இல்லை, இல்லை பல்கி ட்ரெஸ், இது மாதிரி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான மூலிகையும் அதுக்கான தீர்வும் சொல்ல போறாரு. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்க. வாங்க வீடியோ போகலாம். ஐயா வணக்கம். ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, இன்னைக்கு பெண்களுக்கு பெரும்பாலும் மாத்திரை கண்டினியூவாக போட சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா thyroid. அதே மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சிகிச்சைகள் போயிட்டே இருக்குது. அது வரவேற்கத்தக்கது தான். இப்போது thyroid முற்றிலுமாக குணமாகணும். கர்ப்பப்பையில் இருக்கிற நீர்க்கட்டி, நார்க்கட்டி, இல்லை டியூப்ல அடைப்பு, கருமுட்டை வளர்ச்சி இல்லைனாக்கா அதுவும் சரியாகணும். பல்கி யூட்ரஸும் சரியாகணும். மாதவிடாய் சுழற்சியும் சரியான நிலையில் போனோம் அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரி மூலிகை மக்களுக்கு சஜஷன் பண்ணுவீங்க? அது எப்படி மருந்தை எடுக்கணும்?
வணக்கம். இது வந்து மந்தாரை பூன்னு சொல்லுவாங்க.
மந்தாரை.
மந்தாரை இது வந்து ரத்த சுத்திகரிப்புக்கு முதல்ல இந்த பூவை சாறு எடுத்து அளவுப்படி ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ குடிச்சிக்கிட்டு வந்தாங்கன்னா இருவேளை ரத்தம் வந்து சுத்தமாகும்.
ரத்தத்தை சுத்திகரிக்கும்.
முதல்ல முடி பராமரிப்பில், கேசம் முடியை பராமரிப்பில் நல்ல அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. அதாவது இந்த பூவையும் இலையையும் சேர்த்து கஷாயமாக செஞ்சு காலை மாலை வெறும் வயிற்றுல 2 வேளை எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா அந்த முடி உதிர்றது, தூக்கமின்மை, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதவிடாய் கோளாறுகள், சீரற்ற மாதவிடாய் கோளாறு இருக்குல்ல, அதுக்கும் இது வந்து இந்த பூவை மட்டும் கஷாயம் வச்சு ரெகுலராக 2 வேளை வெறும் வயிற்றில் எடுத்துகிட்டு வரலாம். வந்தாங்கன்னா அந்த மாதவிடாய் கோளாறுகள் சரியாகும். கருப்பை வந்து பலப்படும், ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது கருப்பை குற்றங்கள் அனைத்தையும் சரி பண்ணக்கூடியது இந்த பூவை மட்டும் கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வந்தோம்னா. சளி இருமலுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூவோட சாறை ஒரு குழந்தைங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் கொடுத்தா போதும். பெரியவங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு ஸ்பூன் வரைக்கும் எடுக்கலாம். எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா கபக்கூற்றங்கள், கபம் சார்ந்த அத்தனை பிரச்சனையும் சரியாகும். தொண்டை புண்ணு, தொண்டை வலி உட்பட. ஏன்னா சாப்பிடும்போது ஒரு சிலருக்கு அந்த விழுங்க முடியாது, கஷ்டப்படுவாங்க. அதுக்கெல்லாம் இந்த பூவோட சாறை எடுத்துக்கலாம். சரும பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா பூவோட சாறை முகத்தில் தடவிக்கிட்டு வந்தோம்னா இந்த முகப்பரு சருமம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரகாசமாகும். முகப்பருவும் சரியாகும், நல்லா ஷைனிங் ஆகும். அதாவது மெலனின் வந்து நல்லா டியூன் ஆகும். உடல் சூடு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூவோட கஷாயத்தை குடிக்கும்போது உடல் சூடு வந்து நல்லா குறையும். அந்த வெட்டைன்னு சொல்லுவோம்ல, அதுவும் சரியாகும். மொத்தத்தில் பெண்களுக்கு உகந்த ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு பூ இது. இதை வந்து இன்னொரு முறையில்
இப்போ நீங்கள் இதெல்லாம் பேசுவீங்களா? அப்போ வச்சுக்கோங்க.
இதை மற்றொரு முறையில் இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, திரிபலா சூரணம், திரிகடுகு சூரணம் சம அளவு மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது வந்து ஒரு 100 கிராம்னு வச்சுங்களேன். இந்த பூவை காய வச்சு சூரணமாக்கி இது ஒரு 20 கிராம், அந்த 100 கிராமில் இது ஒரு 20 கிராம் அளவு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மிகை thyroid, குறை thyroid, அதாவது ஹைப்போ thyroid, ஹைப்பர் தைராய்டுன்னு சொல்லுவாங்க, ரெண்டு பேருமே இதை எடுத்துக்கலாம். காலையில் ஒரு 1/4 ஸ்பூன் 1 கிராம், இரவு ஒரு 1 கிராம் அளவு வெந்நீர்லேயோ தேன்லேயோ குழச்சி சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அந்த மிகை தைராய்டும் சரி, குறை thyroid, ஹைப்பர் ஹைப்போ ரெண்டுமே சரியாகும். திரிப்பல்லா, திரிகடுகு ப்ளஸ் இந்த பூவோட காய்ந்த சூரணம், காய வச்சு எடுத்த சூரணம் ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரலாம்.
ஏனர்களே, தைராய்டுக்கு ஒரு அற்புதமான தீர்வு சொல்லியிருக்காரு. இதனுடைய இலை பார்த்தீங்கன்னாக்க thyroid கிளாண்ட் மாதிரியே இருக்கும், பட்டர்ஃப்ளை மாதிரியே இருக்கும். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோலையும் ஐயா காமிச்சிருப்பாரு. அதனால் இயற்கை நம்முடைய உள்ளுறுப்புகள் எப்படி இருக்கோ அது மாதிரியான மூலிகைகளே தேர்ந்தெடுத்து கொடுக்குது. அது மாதிரி நட்ஸுகளாக இருக்கும். அதெல்லாம் சாப்பிடும்போது அந்தந்த ஆர்கனில் அதிகமாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்படி கூட நம்ம புரிஞ்சிக்கலாம். ஒருவேளை எனக்கு படிப்பறிவே இல்லைனாலையும் இப்படி புரிஞ்சிக்கலாம்னு சொல்ல வரேன். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். ஒருவேளை உங்களுக்கும் thyroid இருக்குது, இதுக்கான சிகிச்சைகள் எடுத்துகிட்டு இருக்கேன், எங்கேயுமே போய் சரியாகல அப்படின்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இயற்கையான சித்த வைத்திய முறையில் நிறைய மருந்துகளுக்கு படித்த பட்டதாரி மருத்துவம்லாம் வாங்கி பயனடைங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.